thamuku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரசிங்கம் பேசுகிறேன். நான் விபச்சாரி அல்ல என்கிற சிறுகதை தொகுப்பு நூல் வெளியீட்டு விழா நேற்று ஆறு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சென்னை வெஸ்ட் கே கே நகரில் அமைந்திருக்கும் டிஸ்கவரி புக் பேலஸில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்துவதற்கு இசைந்த இயக்குனர் சங்கத்தின் முன்னாள் தலைவரும் இந்நாள் தென்னிந்திய திரைப்பட சம்மேளன தலைவருமான திரைப்பட இயக்குனர் ஆர் கே செல்வமணி அவர்கள் நூல் வெளியிட்டு அதை பெற்றுக்கொள்வதற்கு இசைந்த இயக்குனர் லிங்குசாமி அவர்கள் மற்றும் ஏனைய திரைப்பட பிரமுகர்கள், கலை இயக்குநர்கள் பங்கு பெற்ற இந்த விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பல்வேறுபட்ட பார்வையாளர்கள் வந்தார்கள். இந்த விழாவின் சிறப்பு என்னவென்றால், இந்த விழாவின் நாயகன் நூலாசிரியர் மு து பிரபாகரன் என்பவர் ஒரு ஓவியர். எங்களோடு சென்னை ஓவியக் கல்லூரியில் பயின்றவர். இவர் ஏற்கனவே அடையாற்றுக்கரை என்கின்ற ஒரு நாவலை எழுதியிருந்தார். அந்த நாவலுக்கு தமிழ்நாடு அரசு விருது கிடைத்தது, சிறந்த நாவலுக்கான விருது கிடைத்தது. அதன் பிறகு அவர் அடுத்த முயற்சியாக பனிரெண்டு சிறுகதைகளை கொண்ட ஒரு தொகுப்பை நேற்று வெளியிட்டார். இதில் என்ன வித்தியாசம் என்றால், பனிரெண்டு சிறுகதைகளுக்கும் பனிரெண்டு ஆகச்சிறந்த ஓவியர்கள் ஓவியம் வரைந்ததுதான். இன்றைக்கு திரைத்துறையில் மிகவும் பிரபலமாக இருக்கிற கலை இயக்குனர் முத்துராஜ், மணிராஜ் போன்ற மிக பிரபலமான கலை இயக்குநர்கள் இந்த சிறுகதைகளுக்கு ஓவியம் தீட்டியிருக்கிறார்கள். இந்த ஓவிய கண்காட்சியை தான் முதலில் திறந்து வைத்து பிறகு விழா மிக சிறப்பாக துவங்கியது. இந்த விழாவிற்கு நான் வரவேற்புரை நல்கியிருக்கிறேன். இந்த காணொளியின் தொடர்ச்சியாக அதை நீங்கள் காணலாம். இந்த விழாவினை மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடத்தி தந்த அனைவருக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரன்புடன் வீரசிங்கம்.